என் செல்ல குழந்தையே, பல முறை உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று உன் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருந்தேன். ஆனால் நீ என் வார்த்தைகளை கேட்காமல் சென்று விட்டாய் அல்லவா? இந்த முறையாவது நான் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இந்த நேரத்திலும் ஒருவேளை என்னை நீ தவற விடுவாயானால் உன் தாயானவள் உன்னை தேடி வருவது இதுவே கடைசியாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, ஒரு காலத்தில் நேர்மையை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற் போல வாழ்பவர்களையே நாம் அதிகமாக காண்கின்றோம். நேரத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். சிரிப்பதற்கு மட்டுமே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அழுவதற்கு உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் உனக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் அல்லவா? அதையும் சிறப்பான முறையில் உனக்கு செய்து கொடுக்கிறார்கள் அல்லவா? உன்னை குறைகூறும் பலருக்கு உத்தமனாக வாழ வேண்டும் என்று நீ நினைப்பதை விட உன்னை நம்புகின்ற சிலருக்கு நீ நல்லவனாக இருந்துவிட்டு செல். தேவையில்லாமல் எதை பற்றியும் யோசித்து கொண்டிருக்காமல், தேவையில்லாமல் எந்த விஷயத்தை பற்றியும் என் குழந்தை நீ சிந்தித்து கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதில் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும். தேவையில்லாத விஷயங்கள் ஒவ்வொரு மனிதர்களின் வாழ்க்கையிலும் என்னவெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. என் குழந்தையே, எப்பொழுதுமே கையில் காசும் இல்லாமல் யார் இடத்திலும் அதை கேட்பதற்கு மனதும் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் ஒரு மனிதனுக்கு மனதில் வருகின்ற வலி நிச்சயமாக மிகுந்த வலியாக இருக்கும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரியும் வாழ்க்கை என்றால் என்னவென்று. அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று. நமக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிறது என்பது அந்த நிலையில்தான் நமக்கு புரிய வரும். இதுபோன்று இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நம்மை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை எப்பொழுதும் தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி உன் தாயானவள் உன் முன்னால் வருகின்ற நேரங்களில் எல்லாம் எப்பொழுதுமே நான் உனக்காக உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்துவதற்காக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேலும் எதற்கும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தையே, தன் மதிப்பு தெரிந்தவன் ஒரு பொழுதும் மற்றவர்கள் காலில் விழமாட்டான். காலத்தின் மதிப்பு தெரிந்தவன் பிறர் தயவில் ஒரு பொழுதும் வாழ மாட்டான். இதுதானே உண்மை. இதனை புரிந்து கொள்கின்ற உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் அடைந்து விட முடியும் என்பதனை நம்பு. என் குழந்தையே, நல்ல நேரம் நல்ல வாழ்க்கை ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது அதனை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கடன், பணம், நோய் இந்த மூன்றுமே இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தால் போதும், அவன்தான் உண்மையான கோடீஸ்வரன் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதுமே என்ன இருந்தாலும் சரி, எது இல்லை என்றாலும் சரி, ஒருவருக்கு நிம்மதி என்ற ஒன்று இருந்துவிட்டால் போதும், அந்த நிம்மதி அவர்களை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ முறை நான் உனக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லி தந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நான் உனக்காக சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ காணத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உனக்கு இன்று நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதனை என்னவென்று நீ கவனமாக புரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு மனிதருக்கு ஒருவரின் மீதுதான் ஆசை வரும் என்ற அவசியம் கிடையாது. ஒரே நேரத்தில் நீ இரண்டு பேரை விரும்புகிறாய் என்றால் நீ இரண்டாவது விரும்புகின்ற நபரைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா என் குழந்தையே, நீ முதலாவது விரும்பிய நபரை உண்மையாக விரும்பி இருப்பாயானால் நிச்சயமாக இரண்டாவது ஒரு நபரின் மீது உன்னுடைய பார்வை சென்றிருக்காது, அவரின் மீது உன்னுடைய அன்பு சென்றிருக்காது. அதனால் உன்னுடைய அன்பானது நிச்சயமாக உண்மையானது என்பதனால்தான் இரண்டாவது நபரின் மீது அது உன்னை கவனத்தை செலுத்த வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இதுவெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயங்கள். இந்த வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். பல பிள்ளைகளுக்கு இன்று இந்த குழப்பம் இருக்கின்றது. நமக்கு ஒருவரின் மீது உண்மையான அன்பு இருக்கின்றது, அவரைத்தான் நம் உலகம் என்று நினைக்கிறோம் என்றால் ஒரு பொழுதும் நம் சிந்தனைகள் அவர்களை தாண்டி செல்லாது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலேயேதான் உன்னுடைய மனது நின்று கொண்டிருக்கும். எப்பொழுது அலைபாய தொடங்கிவிட்டதோ, எப்பொழுது இன்னொருவரை தேடி உன் மனது சென்று விட்டதோ, அப்பொழுதே நீ உணர்ந்து விடலாம், முதலாவது நம் வாழ்க்கைக்கானது அல்ல, அது நமக்கானது அல்ல என்று. என் குழந்தையை, சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எதையும் பேசுவார்கள். அடுத்தவர்களின் மனதை நொறுக்க என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிடுவார்கள். ஆனால் ஒரு நொடி பொழுதும் இவர்களோடு உன் பழக்கத்தை தொடர்ந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களோடு பேச வேண்டிய நிலை உனக்கு வந்தாலும் இவர்களை மட்டும் நீ நெருங்கிச் சென்று விடாதே. காலம் முழுமைக்கும் துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கின்ற வழியை இவர்கள் உனக்கு கொடுத்து விடுவார்கள். ஒரு பொழுதும் திருத்த முடியாத மனிதர்களுக்கு நீ எப்பொழுதுமே இறங்கிச் செல்லாதே. என் குழந்தையே, அவர்களுக்கான விஷயங்கள் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை தரமாக கொடுக்கும். அது கொடுக்கும் பொழுது உன்னை யார் என்று அவர்களுக்கு புரியும். என் குழந்தையே, தன்னுடைய சுய முயற்சியாலும் தன்னுடைய சொந்த புத்தியினாலும் இந்த வாழ்க்கையில் தனக்கான முன்னேற்றத்தை அடைகின்ற பிள்ளைகள் ஏராளம். அவர்களை குறை சொல்ல ஒரு கூட்டம் நிச்சயமாக அங்கு இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள விருப்பப்படாமல் நீ நீயாக இருந்து கொண்டே இரு. இவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு இங்கு எதையும் நீ சாதிக்கப் போவது கிடையாது. இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் நேரத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்காதே. மற்றவர்களின் மீது இரக்கமில்லாத மனிதர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லாத மனிதர்கள் என்று இவர்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீ தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கென நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நான் சரியாக உனக்கு கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சரியான தருணத்தை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். இது நாள் வரையிலும் நமக்காக இந்த வாழ்க்கை கொடுப்பதும் இந்த வாழ்க்கை நமக்கான அன்பினை தருவதும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ தூக்கி வீசிவிட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த விஷயங்களும் உனக்கு தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இந்த தாயானவள் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் நடத்தி கொடுத்து விடும். என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு உனக்கான உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளை, கனவிலும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சியை அடைய வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்திய மனிதர்கள் இன்னமும் வேடிக்கை பார்க்கிறார்கள். எங்கே நீ விழுவாய், உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்று. அதனால் உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு ஒரு நொடி பொழுதும் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் தவறி விழுந்து விடாதே. அப்படியே நீ தவறி விழுகின்ற நிலை வந்தாலும் விழுந்த இடத்திலிருந்து எழுந்திருக்க முயற்சிகளை செய்துவிடு. நீ அங்கேயே கிடப்பாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனிமேலும் எல்லாமும் மாறி உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உனக்கான வெற்றியை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். நீ நினைத்ததை விடவும் நல்லதும் நல்ல நம்பிக்கையும் உனக்குள் தானாகவே பெருகும். அம்மா சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ தானாகவே புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய். என் குழந்தையே, இத்தனை காலமும் உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்து காத்து கொண்டிருந்த இந்த மனிதர்கள் தன் வாய்மேல் கை வைத்து வாயடைத்து நிற்கப் போகின்றார்கள். அந்த அளவிலான மிக பெரியதொரு மாற்றத்தை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். இனிமேல் இதையெல்லாம் புரிந்து தெரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து கொண்டால் சர்வ நிச்சயமான அன்பினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். அனைத்தையும் கடந்து அனைத்து விஷயங்களையும் தாண்டி உனக்கென பல நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, நீ வேண்டாம் என்று கைவிட்ட விஷயங்கள் பல இனி உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இவர்கள் நடத்திய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
நடப்பது எல்லாமும் உன்னை நன்மைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய பெருமைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லி, யார் உன்னை வாழ்ந்துவிட மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டி உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர பெற்றுக்கொள். நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நம்பிக்கையை இனி ஒரு சேர கொடுக்கட்டும். அத்தனையையும் நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பினால் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். இனியும் எல்லா மாற்றங்களையும் நீ புரிந்து தெரிந்து நடந்து கொள்வாய். இனியும் அத்தனை விஷயங்களையும் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு இருந்து உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு நான் கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. பல நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற நேரங்கள் இனி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தியும், எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமைப்படுத்தியும், எப்பொழுதும் உனக்கே உனக்கு அத்தனை விஷயங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டால் இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? அதுபோலத்தான் இனியும் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் இனி உனக்கான உண்மைகளை உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்ல வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ண வேண்டாம். நடக்கப் போவதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. என்னவாக இருக்கிறது, ஏதுவாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். வெற்றி என்ற ஒன்று என் பிள்ளைக்கு என்னால் கொடுக்கப்பட காத்து கொண்டிருப்பதனால் எந்த விஷயத்தையுமே நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தை பற்றியும் யோசித்து நீ தேவையில்லாமல் துன்பப்பட்டு கொண்டிருக்காதே. இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.